அவர்கள் ஆட்சியை விட்டு விலகுகின்ற போது ஐம்பது சதவீத பேருந்துகள் பழைய பேருந்துகளாக விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞருடைய தலைமையில் ஆட்சியில் இருந்தபோது மாண்புமிகு அமைச்சரான நேரு அவர்கள் அன்றைக்கு போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது ஐந்தாண்டு காலத்தில் பதினைந்தாயிரம் பேருந்துகள் வாங்கப்பட்டன. அதிமுக ஆட்சி பத்தாண்டு காலத்திலே பதினான்காயிரம் பேருந்துகள் தான் வாங்கப்பட்டது. ஐந்தாண்டு வாங்கியதை விட பத்தாண்டிலே குறைவாகத்தான் பேருந்து வாங்கினார்கள். அதனால்தான் அந்த பழைய பேருந்துகள் மீண்டும் இயக்க நிலையில் இருக்கின்றன. ஏன்னா பேருந்து பூரா நிறுத்திட்டோம்னா அப்புறம் கிராமத்தில் இருக்கின்ற நகரத்திற்கு வருவதற்கான அந்த இடர்பாடை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த பேருந்துகள் பழைய பேருந்துன்னு சொல்லி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர்தான் இந்த பேருந்துகள் எத்தனை வருடம் இயக்கலாம் என்பதற்கு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார். இன்றைக்கு அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு போட்ட அந்த ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வந்தார், அவர்கிட்டே கொடுக்கலான்னு. அவர் இன்றைக்கு வராமல் போய்விட்டார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார், பழைய பேருந்துகள் இயங்குகின்றன, பழைய பேருந்துகள் இயங்குகின்றன. சேலத்திலேருந்து அவர் சென்னைக்கு வரும்போது மெயின் ரோட்ல வரும்போது பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற பேருந்துகள் வந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். அத்தனையும் மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வாங்கப்பட்ட பேருந்துகள், அவருடைய திருக்கரத்தால் பொற்கரத்தால் துவக்கி வைக்கப்பட்ட பேருந்துகள். இந்த பேருந்துகள் எல்லாம் இயக்கத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினால்தான் பல்வேறு இடர்பாடுகள் குறைந்திருக்கிறது. எனவே மீண்டும் மீண்டும் இந்த குற்றச்சாட்டுகளை வைக்க வேண்டாம். நான் இன்றைக்கு புள்ளி விவரத்தோடு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் எவ்வளவு பேருந்துகள் வாங்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பேருந்துகள் செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறது என்பதை. அதே போல மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் சின்னதுரை அவர்கள் இங்கே பல்வேறு கருத்துக்களை எடுத்து வைத்தார்.